என்ன மூஞ்சி காட்டுங்க.
ஆ ஆ சரி சரி.
ஆ ஆ சரிண்ணே. ஆ.
ஆ வைங்க வைங்க. சரி, சிறப்பாக பூவரசு மரம் மந்திரமூர்த்தி அவரோட கடைக்கு முகப்பில் ரெண்டு, ஒரு புங்க மரமும் ஒரு பூவரசும் சிறப்பாக வச்சு கொடுத்தாச்சு. அண்ணன் சிறப்பாக பார்த்துக்கிட்டா. ஆனால் அந்த ஏரியாவே மரம் இல்லை, ஏரியா துலுக்கமுத்தூர். ஏற்கனவே புங்க மரம் சிறப்பாக வளையடிச்சு கட்டியாச்சு அருமையாக. மரங்களை சின்ன கன்னாக வச்சு கொடுத்தோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு பன்னெண்டு அடி மேலே ஆயிடுச்சு அருமையாக. இந்த பக்கம் விக்னேஷ் அந்த அண்ணனுக்கு வச்சு கொடுத்தோம். புன்னை சிறப்பாக பெரிய மரமாக இருக்குது. அதேமாதிரி அந்த பக்கம் ஒன்று இருக்கும், அது நல்ல பெரிய மரம். இன்றைக்கி பழங்கரை யுவராஜ் கார்டன் முன்னாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து புங்க புன்னை. நம்ம வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமாண்ணா இதை வச்சு ஒன்றரை வைக்கும். மயிலம்லாம் அருமையாக இருக்குது, சிறப்பு. ஒரு பப்பாளி வச்சு தான் அது நல்லா இருக்குது. இது நம்ம வச்சு கொடுத்தது மயிலம் சிறப்பாக இருக்குது. அவங்க வீட்டு முகப்புக்கு ரெண்டுன்னு வச்சோம், சிறப்பு.